மாணவிகளே, அடுத்த தலைப்பு கோப்பிடலை ஒழுங்கமைத்தல்னு சொல்லி கொடுத்துருக்கோம். கோப்பிடலை ஒழுங்கமைத்தல். இந்த கோப்பிடுதலை ஒழுங்கமைத்தல் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொன்னால் சரியாக முறைப்படுத்தி அடுக்கி வைக்கிற செயல்பாடு தான். சரியா? இப்போ பாரு, ஒன்று நீ இங்கேருந்து ஒரு அசம்பிளிக்கோ அல்லது கேம்ஸ் பீரியடோ லைனில் போ இல்லையா, இது வந்துடைய ஒழுங்கு தெரியும் இல்லையா? கிளாஸில் ஹைட் ஆர்டர் படி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது இல்லையா? அதுக்கப்புறம் உன்னுடைய ரேங்க்கை நம்ம ரேங்க் ஆர்டர் படி அரேஞ்ச் பண்ணுறோம். இப்படி ஒழுங்கமைத்தல் என்பது என்ன சொன்னான்னு சொன்னால் வகைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம், பிரித்து காட்டுதல் அப்படின்னு சொல்கிறான். இப்போது காகிதங்கள் ஆவணங்களை நம்ம கோப்பிடப்பட்டிருக்கோம். இந்த கோப்புகளை ஒவ்வொரு அலுவலகமும் எவ்வாறு ஒழுங்கமைக்கிறன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒரு நிறுவனம் இருந்துன்னு சொன்னால் பல்வேறு வகை துறைகள் இருக்கும். ஒவ்வொரு துறைகளுக்கும் வெவ்வேறு விதமான பதிவு மேலாண்மை காணப்படும் இல்லையா? 6 வித பதிவு மேலாண்மையிலும் மாற்றி மாற்றி ஒவ்வொரு துறையும் செயல்படலாம், செயல்படுத்தி கொண்டிருக்கலாம் இல்லையா? இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு அலுவலகம், அது வணிக நிறுவனமாக இருந்தாலும் சரி, லாப நோக்கமற்ற நிறுவனம், அதாவது கல்வி சேவை நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, எல்லா நிறுவனங்களும் ஆவணங்களை பராமரிக்கும் இல்லையா? இவர் ஆவணங்களை பராமரிக்கும் பொழுது அந்த ஒழுங்கு அமைக்கக்கூடிய செயல்பாடு 2 விதத்தில் அவங்க யோசிப்பாங்க. மையப்படுத்தப்பட்ட கோப்பிடுதலா, துறைப்படுத்தப்பட்ட கோப்பிடுதலா, மையப்படுத்தப்பட்ட கோப்பிடுதலா, துறைப்படுத்தப்பட்ட கோப்பிடுதலான்ட்டு வகைப்படுத்தி அவங்க என்ன செய்வாங்கன்னா ஒழுங்கமைப்பாங்க. அப்போ இந்த மையப்படுத்தப்பட்ட கோப்பிடுதல்னா என்ன, துறைப்படுத்தப்பட்ட கோப்பிடுதல்னா என்னங்கிறது ஒவ்வொருவருக்கும் நம்ம தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். முக்கியமான கொஸ்டின் கூடமா பாரு, மையப்படுத்தல். இப்போ நம்மளுடைய ஆஃபீஸ் எந்த இடத்துல இருக்குது? ஸ்கூலில் வந்தோடனே என்ட்ரன்ஸில் இருக்குதுன்னு சொல்லுவேன். பட் அந்த என்ட்ரன்ஸை நீ சொல்லி பார்த்தேன்னு சொன்னால் மைய இடம்னு நான் சொல்லுவேன். ஏன் கேட்டேன்னு சொன்னால், நம்ம எப்படி நம்ம ஸ்கூல்ஸ் பிரிச்சிருக்கிறோம்? Middle school, high school, higher செகண்டரின்னு பிரிச்சிருக்கிறோம். பாரு, நம்ம ஒவ்வொரு ஏரியாவாக இருக்கும் பொழுது 3 பேரும் வந்து எந்த தபால்களையும் உனக்குரிய விவரங்கள், டீச்சர்ஸோட விவரங்களை எளிதில் கேட்டு பெற்று செல்லக்கூடிய வகையில் ஒரு மையமான இடத்துல வச்சு ஒரு பணியாளர்கள் பாரு ஒரே கட்டடத்தின்களை மையமாக இருந்து பணியாற்றுறாங்க ஒரு ஹெச்எம் முன்னிலையில். இதுதான் மையப்படுத்தப்பட்ட கோப்பிடுதல்னு சொல்லிடலாம். சரியா? அப்போ துறைப்படுத்துதல் என்ன இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும். மிடில் ஸ்கூலில் தனியாக ஒரு ஆஃபீஸ் வச்சு மிடில் ஸ்கூல் பிள்ளைங்க 8ஆம் கிளாஸ் வரை உள்ள பிள்ளைங்களுடைய காரியங்கள், ஹை ஸ்கூல் 9th 10த்துடைய காரியங்கள், 11th 12த்தோட காரியங்கள்னு 3 பிரிவாக அந்தந்த துறை வாரியாக பிரித்து செஞ்சிட்டோன்னு சொன்னால் அது என்ன சொல்லலாம், துறைப்படுத்தப்பட்ட கோப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு நிறுவனமும் அவர்களுடைய விருப்பத்தின்படி அல்லது அவர்களுடைய அந்த நிறுவன செயல்பாடுகளுக்கு ஏற்ப மையப்படுத்தப்பட்ட கோப்பாகவோ அல்லது துறைப்படுத்தப்பட்ட கோப்பாகவோ வச்சுக்கொள்ளலாம். சரியா? இப்போ உனக்கு நான் சொன்ன எக்ஸாம்பிள்லேருந்து உனக்கு செஞ்சுருக்கோம். மையப்படுத்தப்பட்ட கோப்புனா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கோம். மாணவிகளே, இந்த மையப்படுத்தப்பட்ட கோப்பில் ஒரே இடத்தில் பதிவுகளை நம்ம என்ன செய்யணும்னா மையப்படுத்தி பாதுகாக்கிறது. சரியா? ஒரே இடத்தில் சொன்னேன், ஆஃபீஸ் ஹோல் ஸ்கூலுக்கும் ஒரே இடத்துல வச்சு செய்கிறோம். இது வந்து பல துறைகளோடு தொடர்புடையதுன்னு சொல்கிறோம். சொன்னேன், மிடில் ஸ்கூல், ஹை ஸ்கூல் எல்லாருடைய தபால்கள் ஆவணங்கள் எல்லாம் ஒரே இடத்துல வச்சு செயல்பாடு நடக்கு. அடுத்து என்னென்னு சொன்னால், இந்த மையப்படுத்தப்பட்ட கோப்பிடுதலில் சுட்டகராதி திட்டத்தினால் மட்டும் நமக்கு என்ன சொன்னால் கட்டுப்படுத்தப்படணும் அப்படின்னு சொல்லும்போது அது மையப்படுத்தப்பட்ட கோப்பு எனப்படலாம். இப்போ பாருன்னு சொன்னால் நம்ம ஸ்கூலில் பாரு, ஒவ்வொரு கிளர்க்ஸும் ஒவ்வொரு தான் பணி செய்வாங்க. யார் யார் என்னென்ன பணி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கே தெரியும். குறைஞ்ச பேர் இருக்கனால சைக்கிளுக்கு என்ன பர்டிகுலர்ஸ் இருக்குது, எங்கே இருக்குது, எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் அவங்க ஆஃபீஸ்லேயே அவங்க ஒரு சுட்டகராதி தயாரித்து பணியை மேற்கொள்ளினன்னு கொடுத்துருக்கோம். பொதுவாக நமக்கு கடித தொடர்புடைய பல்வேறு விதமான ஆவணங்கள் அப்படி சொல்லுவோம். கடித தொடர்புடைய பல்வேறு விதமான ஆவணங்கள்னு சொல்லும்போது அலுவலகம் பல்வேறு விதமான கடிதங்களை பெறுகின்றன. கடித தொடர்புகள், ஆணைகள், இடாப்புகள், சான்றுச்சீட்டு போன்ற பல்வேறு விதமான திட்டப்பட்டியலெல்லாம் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கேன். சில சூழ்நிலைகள் ஒரு நிறுவனம் விரும்பினால் ஒரு முக்கிய திட்டப்பட்டியலை வந்து இப்போ வந்து ஃபுல்லாக ஹெச்எம் ஆஃபீஸில் வந்து கொடுக்க முடியாது. ஓகே, ஏன்னு சொன்னால் இது ஒரு ரகசியமானது, அவங்க ஹெச்எம் கரஸ்பாண்டனோட செயல்படுத்தக்கூடிய செயல்பாடு. அப்போ இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட பணி, முக்கியமான பில்லு, முக்கியமான காரியங்களை அவங்க இதில் மையப்படுத்தப்பட்ட பணியாக இருப்பினும் ஒரு சில சூழ்நிலைகள் சில ஆவணங்களை அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் துறைப்படுத்தப்பட்ட கோப்புகளாக வைத்து என்ன செய்யலாம், பராமரிக்கலாம். அப்போ மையப்படுத்தப்பட்ட கோப்புனா உனக்கு ஷார்ட்டாக தெரிஞ்சிருக்கணும். ஒரே இடத்தில் பதிவுகளை வைத்து அனைத்து பணியாளர்களும் ஒரே இடத்தில் அனைத்து துறைகளுக்கு சம்மந்தப்பட்ட பணிகள் அனைத்தும் ஒரே இடத்தில் வைத்து நடைபெறக்கூடிய ஒரு செயல்பாடு என்ன சொல்லலாம்னு சொன்னால் மையப்படுத்தப்பட்ட பதிவு அப்படின்னு சொல்லலாம். சரியா? இப்போ இந்த பதிவுகளை மையப்படுத்தல் அல்லது மையப்படுத்தப்பட்ட கோப்புன்னு உனக்கு என்னென்னு படிச்சிருக்கிறோம். இவற்றுடைய நன்மைகள் பாருமா. பாரு, இந்த மையப்படுத்தப்பட்ட கோப்புகளின் நன்மைகள் அப்படின்னு சொல்லும்போது 6 பாயிண்ட்டாக படிக்கிறோம். மையப்படுத்தப்பட்ட கோப்புகளின் நன்மைகள் சொல்லிட்டு 6 பாயிண்ட்டாக படிச்சிருக்கோம் பாரு. ஃபஸ்ட்டில் நகலாக்கம் தவிர்க்கப்படுகிறது, நகலாக்கம் தவிர்க்கப்படுகிறதுன்னு சொல்லி நினைவு வச்சு குறிச்சிக்கேன். ஏன் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறோம், கோப்புகள் எல்லாம் மையப்படுத்தப்பட்டு வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ ஒரு குறிப்பிட்ட பணியுடன் தொடர்புடைய கோப்பு, குறிப்பிட்ட பணியோட தொடர்புடைய ஒரு பணி பாரு, 8th முடிச்சு 9th வந்திருப்பா, 10th முடிச்சு 11th வர, 10th நீ ஒன் டச்சில் இல்லாத தகவல்கள் ஏற்கனவே என்ன எங்கே இருக்கும், ஆஃபீஸில் இருக்கும். இந்த தகவல்கள் நாங்கள் என்ன செய்ய முடியும், 11th பெற்றுக்கொள்ள முடியும். அப்போது நீ நிறைய நகல்களை கொண்டு தரணுங்கிற அவசியம் இல்லை. எனவே என்ன சொன்னால் ஒரு குறிப்பிட்ட துறையுடன் தொடர்புடைய பணிகளும் ஒரே இடத்துல மையப்படுத்துறதுனால நகல்கள் எடுக்கிறதுனா காப்பீஸ் இல்லையா, காப்பி எடுக்கிறதுக்கு தவிர்க்கப்படுகிறது. ரெண்டாவது பாயிண்டில் சிறப்பு பயிற்சி பெற்ற பணியாளர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் ஒரே பணியை திரும்ப திரும்ப ஒரே இடத்துலேருந்து அவங்க பணியாற்றுறாங்க. அவங்களுடைய சிறப்பு பயிற்சி அப்படின்னா அவங்க அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பு பயிற்சின்னு சொல்லும்போது எக்ஸ்பீரியன்ஸோடு வரலாம், அல்லது அவங்களுடைய ட்ரைனிங்கோடு வர்றவாங்க இல்லையா? இந்த மாதிரி அவங்க பணியாற்றும் பொழுது சிறந்த சேவை பணியாளர்களாக காணப்படுவார்கள். எனவே நிறுவனத்தினுடைய சேவை சிறந்ததாக இருக்கும். மூன்றாவதாக பொதுவாக நமக்கு நல்லா கோப்பிடப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உறுதி அளிக்கும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அதாவது சீரான கோப்பிடல் முறைக்கு உறுதியளிக்கிறது. மையப்படுத்தப்பட்ட கோப்பு நிறுவனத்தில் உள்ள அனைத்து ஆவணங்களும் வரிசையாக சீராக என்ன செய்யப்படணும், கோப்பிடப்பட்டுள்ளன. அடுத்து என்ன சொல்லலாம்னு சொன்னால், ஒரே இடத்துல கோப்புகள் எல்லாம் வச்சுருக்கனால துறை சம்மந்தப்பட்ட எல்லாம் ஒரே இடத்துல நம்ம என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். எனவே காலம் சேமிக்கப்படுகிறது. மாணவிகளே, ஃபஸ்ட்டு பாயிண்டில் நகல் எடுக்கிறது குறையுன்னு சொல்லலாம். செகண்ட் பாயிண்டில் சிறந்த சேவை கிடைக்கிது, காரணம் சிறப்பு பயிற்சி பெற்ற நபர்கள் இருக்கிறாங்க. அடுத்து சீரான கோப்பிடலுக்கு நமக்கு என்ன செய்யுது, உறுதி அளிக்கிறது. நான்காவதாக காலம் சேமிக்கப்படுது. ஏன்னு கேட்டோன்னா அனைத்து துறையினுடைய கோப்புகளையும் சேமிப்பதற்கு ஒரே இடத்துல வச்சு நம்ம பயன்படுத்துகிறோம். ஐந்தாவதாக சொல்ல போனேன்னு சொன்னால் சிக்கனத்தை கடைபிடிக்கிறதுன்னு சொல்லிடலாம். ஏன் சிக்கனத்தை கடைபிடிக்கிறோன்னா ஒவ்வொரு இடத்துல பேணும்போது என்ன செய்கிறோன்னு சொன்னால் வெவ்வேறு விதமான கோப்பு ஆவணங்கள், கோப்பு ஒவ்வொரு விதமான பணியாளர்களுடைய எண்ணிக்கை கூடும். இந்த மாதிரி நேரத்தில் செலவுகள் கூடும் இல்லையா? எனவே இந்த கோப்புகள், கோப்பு ஆவணங்கள் வாங்குறது, பணியாளருக்கான ஊதியம் கொடுக்கக்கூடிய செலவுகள், சிக்கனத்தை கடைபிடிக்கிறதுன்னு சொல்லிடலாம். அடுத்த ஆறாவது பாயிண்டாக நம்ம சொல்ல போனோன்னா துறைகளை கோப்பிடும் பணியிலிருந்து விடுவிக்கிறது. இந்த துறைகளை அப்படின்னு சொல்லும்போது பாரு, மிடில் ஸ்கூலுக்கு அந்த வேலையே இல்லை, ஹை ஸ்கூலுக்கு அந்த வேலையே இல்லை, எல்லாம் ஆஃபீஸ் வேலையெல்லாம் மொத்தமாக செஞ்சுருந்தாங்க. அதே போல் கொள்முதல் துறை, உற்பத்தி துறை, எல்லா துறையினுடைய பணியும் ஒரு குறிப்பிட்ட பணியாளர்களை வச்சு கோப்புகள் பராமரிக்கப்படும் பொழுது துறைகளுக்கு கோப்பிடுதல் பணி என்ன செய்யப்படுது, நீக்கப்படுகிறது, தவிர்க்கப்படுகிறது, அவங்களுடைய வேலைப்பளு குறைகிறது என்பது அர்த்தம். எனவே மாணவிகளை கோப்பிடுடைய நன்மைகள்: நகலாக்கம் தவிர்க்கப்படுகிறது, சிறந்த சேவை கிடைக்க காரணம் சிறப்பு தேர்ச்சி பெற்ற நபர்கள் இருக்கிறனால. அடுத்ததாக சீரான கோப்பிடல் முறைக்கு உறுதியளிக்கிறதுன்னு சொல்கிறோம். காலம் சேமிக்கப்படுது, எல்லா கோப்புகள் கோப்பாவணங்களும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அடுத்து சிக்கனமும் நமக்கு என்ன செய்யப்படுது, கடைபிடிக்கப்படுகிறது, ஒரே இடத்துல இருந்து பணியாற்றுறாங்க. கருவிகள் குறைவு, வாங்குறது, அப்புறம் கோப்பு ஆவணங்கள், கோப்பிடலுக்கான பேழைகள்லாம் நமக்கு குறைவு இல்லையா, வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரே இடத்துல வச்சு பயன்படுத்துறதுனால பணியாளர்களும் குறைவு. எனவே சிக்கனமாக இருக்கும். அடுத்து துறைகளுக்கு கோப்பிடுதல் பணியே இல்லை, கோப்பிடும் பணியிலேருந்து அவங்களுக்கு விடுவிக்கிறது. எனவே துறை பணியாளர்கள் வேறு பணிகளை என்ன செய்ய ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாணவிகளே, அடுத்ததாக மையப்படுத்தப்பட்ட கோப்பிடுடைய தீமைகள் பற்றி பார்க்க போகிறோம். மையப்படுத்தப்பட்ட கோப்பிடுதலின் தீமைகள்.
மாணவிகளே, அதாவது மையப்படுத்தப்பட்ட கோப்பிடலுடைய குறைபாடுகள் உனக்கு 3 பாயிண்ட்டாக கொடுக்கப்பட்டிருக்கும். பாருமா, ஃபஸ்ட்டில் துறைகளுக்கு வந்து தொலைவாக இருக்குன்னு வச்சுக்க. இப்போ பாரு, ஹையர் செகண்டரி அங்கே இருந்து ஆஃபீஸ்க்கு வரோம், நமக்கு என்ன செய்யும்? கஷ்டம் இல்லையா? மிடில் ஸ்கூல் டக்குன்னு வந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் ஹை ஸ்கூல் அவ்வளோ தூரத்துலேருந்து எல்லா தகவலுக்கும் ஓடி வர வேண்டியிருக்கு. எனவே அந்த கோப்பிட அறைக்கு தொலைவில் துறைகள் இருக்கும் பொழுது பணியாளர்களுக்கு கடினம். சரியா? டிஸ்டன்ஸு, ஆஃபீஸுக்கோட டிஸ்டன்ஸும் அந்த அதாவது துறை அலுவலகங்களை கோப்பிட வச்சுருக்கக்கூடிய இடத்துக்கும் பணியாளர்களுக்கு இடத்துக்கும் அதாவது துறைகளுக்கும் நீண்ட தொலைவு இருக்கும் பொழுது பணியாளர்களுக்கு கடினம்னு சொல்லலாம். அதாவது துறைகள் கோப்பிட அறைக்கு தொலைவில் அமைக்கப்பட்டிருந்தால் பணியாளர்களுக்கு கடினம். செகண்ட் பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால் என்ன பண்ணுவோன்னு சொன்னால், ஒரே இடத்துல வச்சுருக்கிறதுனால கோப்புகள் வெளி இடங்களுக்கு செல்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ கொள்முதல் துறை கோப்பை கொள்முதல் துறை தான் பாதுகாக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், அவங்க ஃபைல் எங்கும் போக வாய்ப்பு இல்லை. ஆனால் மொத்தமாக வைத்திருக்கும் போது நமக்கு என்ன சொன்னால் கோப்புகள் பிறருக்கு செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. யாரும் கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்துடலாம் இல்லையா? அடுத்து மூணாவது பாயிண்டில் அந்த பதிவேடுகள் நமக்கு தொலைந்து போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் பயம் இருக்கலாம். பதிவேடுகள் நமக்கு தொலைந்து போயிருமோன்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்ணலாம்னு சொன்னால் பயமும் இருக்கலாம். இதுதான் நம்மளுடைய பாரு தீமைகளாக சொல்கிறோம். 3 தீமைகள். துறைகளுக்கும் அந்த மையப்படுத்தப்பட்ட கோப்புகளை வச்சு பராமரிக்க இடத்துக்கும் தூரமாக இருக்கும்போது பணியாளர்களுக்கு கஷ்டம். ரெண்டாவது பாயிண்டில் நம்ம ஒரே இடத்துல எல்லா தகவல்களையும் பாதுகாத்து வைக்கும் பொழுது சில துறையினுடைய தகவல்கள் வெளி செல்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரகசியம் பேண முடியாது இல்லையா? மோசடி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிடலாம். அடுத்து அந்த பதிவேடுகள் நகல்கள் எடுத்து வச்சுருக்கும்போது தொலைந்துருமோங்கிற ஒரு பய உணர்வும் இருக்கும். நகல் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் மொத்தமாக வச்சுருக்கும்போது நம்ம கொடுக்கப்பட்ட காகிதம் அல்லது ஆவணங்கள் தொலைந்துருமோன்னு சொல்லிட்டு ஒரு பய உணர்வும் காணப்படலாம். மாணவிகளே, முக்கியமான கொஸ்டின், மையப்படுத்தப்பட்ட கோப்பிடல் என்றால் என்ன, அவற்றின் நன்மை தீமைகள் யாவின்னு பார்த்துருக்கோம். அடுத்த ஆடியோ.